இந்த ஆட்டக்காரங்களா ஆட்டக்காரங்களா இங்கே பாருங்க, அங்கே உட்காந்துருக்கான். மிரட்டுறாளாம், மிதிச்சு போடுவேன் மிரட்டினேன்னா. என்னன்னு உனக்கு என்ன பஞ்சாயத்து? அவங்க அம்மா கூப்பிட்றாளாம். அவங்க அம்மா கூப்பிட்டோன்னே எல்லாம் கூப்பிடுதுங்க. அங்கெல்லாம் உட்கார முடியாது, கீழே வந்து எல்லாம் விளையாடுங்க. எங்கே ஏறுறாங்க, மேலே போகிறாளாம். அங்கே வர மேலே ஏறி ஏறுறாளாம். அவங்க அம்மாவை பார்க்க போகிறாளாம் அவன். கீழே வாடி, ஏ ஒரு மேலே ஏறுதான். ஏ கீழே வாடி, கீழே வா. பிள்ளைங்கள கூப்பிடுங்களா? பிள்ளைங்க கூப்பிடுதில்ல, மேலே என்ன உனக்கு மேலே கேட்குறேன். கீழே இவ்வளோ ரூம் இருக்குது, இங்கே உட்காந்துருக்க மாட்டியா?